பங்குனி மாதம் புனர்பூச நட்சத்திரமும் சுக்லபட்ச நவமி திதியும் கூடிய அந்நாளில் மகாவிஷ்ணுவானவர் ராம அவதாரம் எடுத்ததால் அந்த நாளை நாம் ஸ்ரீ ராம நவமியாக கொண்டாடி வருகிறோம். விஷ்ணுவின் அவதாரங்களில் மிக முக்கியமான அவதாரமாக ராம அவதாரத்தை சொல்லலாம். இந்த ராம அவதாரத்தை பெருமாள் கோவில்களில் ராம நவமியாக மிக விமர்சையாக கொண்டாடுவார்கள். அப்படியான இந்த rama navami நாளில் நம் வீட்டில் செய்யப்படும் ஒரு சின்ன வழிபாட்டின் மூலம் நம்முடைய பண கஷ்டத்தை போக்கிக் கொள்ள முடியும். அது என்ன என்பதை பற்றித்தான் இந்த வீடியோவில் நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இந்த ஆண்டு sri rama navami ஏப்ரல் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அன்றைய தினம் அதிகாலை ஒன்று எட்டு முதல் ஏப்ரல் ஏழாம் தேதி அதிகாலை பனிரெண்டு இருபத்தி ஐந்து மணி வரை நவமி திதி உள்ளது. அதேபோல் ராமபிரான் அவதரித்த புனர்பூசம் நட்சத்திரம் ஏப்ரல் ஐந்தாம் தேதி காலை பத்து நாற்பத்தி எட்டு மணிக்கு துவங்கி ஏப்ரல் ஆறாம் தேதி காலை பத்து முப்பத்தி ஒன்று மணி வரை உள்ளது. புனர்பூசம் நட்சத்திரம் மற்றும் நவமி திதி இரண்டும் ஏப்ரல் ஆறாம் தேதியே இணைந்து இருப்பதால் அன்றைய தினமே rama navami தினமாக கருதப்படுகிறது. எனவே காலை ஆறு மணி முதல் பத்து இருபது வரை நவமி திதியும் புனர்பூசம் நட்சத்திரமும் உள்ளது. அப்போது பூஜை செய்யலாம். இல்லாவிட்டால் மாலையில்தான் பூஜை செய்யும் வழக்கம் உள்ளது என்றால் மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேல் பூஜை செய்யலாம். rama navami அன்று செய்யப்படும் இந்த பூஜையை மாலை வேளையில் செய்வது மிகவும் நல்லது. இந்த பூஜை செய்வதற்கு நெய்வேத்தியமாக நீர்மோர், பானகம் போன்றவற்றை தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்து உங்கள் வீட்டு பூஜை அறையில் ராமர் விக்கிரகம் அல்லது ராமர் படம் பதித்த டாலர் அல்லது ராமர் படம் போன்றவற்றில் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒருவேளை உங்களிடம் எதுவும் இல்லை என்னும் பட்சத்தில் ஒரு ரூபாய் நாணயத்தை ஸ்ரீராமராகவே மனதில் நினைத்து கொண்டு ஒரு தாம்பல தட்டில் இந்த ஒரு ரூபாய் நாணயத்தையே வைத்து வணங்கலாம். விக்கிரகங்கள் இருப்பவர்கள் விக்கிரகங்களுடன் இந்த ஒரு ரூபாயை வைத்து வணங்கிக் கொள்ள வேண்டும். இந்த பூஜை செய்வதற்கு முன் பூஜை அறையில் முதலில் தீபம் ஏற்றி வைத்து விடுங்கள். அதன் பிறகு ஸ்ரீராமருக்கு பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் செய்ய வேண்டும். அதாவது பால், தயிர், நெய், தேன், சர்க்கரை இந்த ஐந்து பொருட்களாலும் அபிஷேகம் செய்ய வேண்டும். விக்கிரகம் இருந்தால் அபிஷேகம் செய்ய வேண்டும். விக்கிரகம் இல்லாத பட்சத்தில் இந்த ஒரு ரூபாய் நாணயத்திற்கு செய்து விடுங்கள். அபிஷேகம் செய்த பிறகு இந்த நாணயத்திற்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்த பின் ஒரு வெற்றிலையின் மீது இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து விடுங்கள். அதன் பிறகு நீங்கள் தயார் செய்து வைத்த நெய்வேத்தியங்களை வைத்து தீபாரதனை காட்டி பூஜை செய்ய வேண்டும். இந்த நேரத்தில் ஸ்ரீ ராமஜெயம் என்னும் ராமநாமத்தை நூற்றி எட்டு முறை ஜெபிக்க வேண்டும். இந்த பூஜை செய்த அடுத்த நாள் நீங்கள் பூஜை அறையில் வைத்து வணங்கிய அந்த ஒரு ரூபாயை மட்டும் ஒரு துணியில் மூட்டையாக கட்டி நீங்கள் பணம் வைக்கும் இடத்தில் அல்லது வியாபாரம் செய்யும் இடத்தில் அல்லது பணம் புழங்கும் இடங்களில் இந்த நாணயத்தை வைத்து விட்டால் போதும். இந்த ஒரு ரூபாய் நாணயம் இருக்கும் இடத்தில் நல்ல பணம் வரவும் வியாபார ஸ்தலமும் இருந்தால் அங்கு வியாபாரமும், நீங்கள் தொழில் புரிபவராக இருந்தால் உங்களுக்கு தொழில் பெருக்கமும், வீட்டில் வைத்தால் உங்களின் வருமானமும் அதிகரிக்கும். இந்த பரிகாரத்தை செய்ய முடியாதவர்கள் மிகவும் எளிய ஒரு பரிகாரத்தை பத்து ரூபாய் நோட்டு வைத்தே செய்து முடிக்கலாம். இதற்கு ஒரு பத்து ரூபாய் நோட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த நோட்டை இதற்கு பின் நீங்கள் செலவு செய்யக்கூடாது. இந்த பரிகாரத்தை செய்து இந்த நோட்டை அப்படியே மடித்து பணம் வைக்கும் பெட்டியில் வைத்துவிட்டால் போதும், உங்கள் வீட்டில் பண ஈர்ப்பு விதி அதிகரிக்கும். நீங்கள் எடுத்திருக்கும் பத்து ரூபாய் நோட்டில் பச்சை நிற பேனாவினால் ஒன்பது ஜீரோ ஆறு இருபத்தி ஐந்து இந்த எண்ணை எழுதி கொள்ள வேண்டும். அதாவது அமாவாசை முடிந்து ஒன்பதாவது நாள் நவமி திதி, பௌர்ணமி முடிந்தாலும் ஒன்பதாவது நாள் நவமி திதி வரும். ஆக நவமி திதியை குறிக்கக்கூடிய எண் இந்த ஒன்பது. ராமநவமி அன்று தேதி ஆறு, வருடம் இருபத்தி ஐந்து, அவ்வளவுதான். இந்த நம்பரில் மறைந்து இருக்கக்கூடிய சூட்சமம் இதுதான். இந்த நம்பரை அந்த பத்து ரூபாய் நோட்டில் எழுதும்போது ராமநாமத்தை மனதில் ஜெபித்து கொண்டு எழுதுங்கள். பணம் எங்களை நோக்கி ஈர்க்கப்பட வேண்டும் என்ற நேர்மறை ஆற்றலோடு இந்த நம்பரை எழுதி இந்த நோட்டில் உள்ளங்கையில் வைத்து ராமநாமத்தை நம்பிக்கையோடு ஜெபித்து உங்கள் பண கஷ்டம் இன்றோடு ஒரு முடிவுக்கு வந்தது என்று நீங்களே தீர்மானம் செய்து கொள்ளுங்கள். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு வருமானம் பல மடங்காக பெருகும் என்று நினைத்து இந்த நோட்டை எடுத்து பீரோவில் வைக்க வேண்டும். கூடவே இன்று பெருமாள் கோவிலுக்கு போய் துளசி பிரசாதமாக வாங்கி இந்த ரூபாய் நோட்டுக்கு மேலே வைத்து விடுவது மிகவும் சிறப்பு. உங்களுடைய வீட்டில் பணமும் நகையும் சேர்ந்து கொண்டே இருக்கும். செல்வ கடாசம் பல மடங்கு இருக்கும். நம்பிக்கையின் அடிப்படையில் செய்யக்கூடிய பரிகாரம் இது. பரிகாரத்தின் மீது துளி சந்தேகம் இருந்தாலும் பரிகாரத்தை செய்ய வேண்டாம், நிச்சயமாக பலிக்காது. முழு நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு பரிகாரம் நூறு மடங்கு அல்லது இருநூறு மடங்கு பலன் தரக்கூடியதாகும். இந்த ராமநவமி நாளை தவறவிடாமல் இந்த எளிய பரிகாரங்களை செய்து உங்களின் பண தேவைகள் அனைத்தையும் தீர்க்க ராமரின் பரிபூரண அருளாசியை பெற்றுக்கொள்ளலாம். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.